Dear comrades, இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு எக்ஸிபிஷன் உண்டு, அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். யூகேல அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக ஒரு முக்கியமான எக்ஸிபிஷன் நடக்குது. அந்த எக்ஸிபிஷனை தான் இப்போ பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கேன். சரியான குளிராக இருக்கீங்க, இது நான் புகை இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த அளவு குளிரில் தான் போகிறேன். இந்த குளிர் எப்படி இருக்குன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த புல்லே பாருங்கள் எவ்வளோவுக்கு ஸ்னோ கொட்டி போயிருக்குது. ஸோ அப்படியான ஒரு குளிரில் தான் இப்போ போக போகிறேன். அந்த பஸ் ஸ்டாப்பில் தான் போய் நிற்கணும். நமக்கு பஸ் வரணும் கூல்மிடி பஸ் ஸ்டேஷனுக்கு. ஸோ சிக்னல் அமர்த்திட்டு இங்கே பாருங்கள், இதுவே எப்படி ஃப்ரீஸாக போய் நிற்கிது. இந்த இடமே பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு அக்ரிகல்ச்சருக்கான ஒரு இடம் மாதிரி தான் கிடக்குது. ஒரு விவசாயம் செய்கிறாக்களுக்கு எக்ஸிபிஷனுகள், டெக்னாலஜிகள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு இடம் மாதிரி தான் கிடக்குது. ஃபுல்லாக எல்லாம் ஏதோ வேர் ஹவுஸ் மாதிரிலாம் கிடக்குது. நானும் இங்கே யூகேக்கு வரைக்கும் வந்து இது ஒரு குளிர் நாடு, இங்கெல்லாம் எப்படி அக்ரிகல்ச்சர் செய்ய போகிறாங்கன்ற ஒரு டவுட் ஒன்று இருந்தது. பட் அதெல்லாம் தாண்டி ஸோ எக்ஸிபிஷன் வந்து ஒரு நல்ல எக்ஸிபிஷன் நடந்து கொண்டு இருக்குது. அந்த எக்ஸிபிஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதோட என்ட்ரன்ஸ்லாம் இப்போ நிற்கிறோம் நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து அந்த எக்ஸிபிஷனுக்கான என்ட்ரன்ஸ் பாருங்க, இதில் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸிபிஷன் வந்து CROPTEC இன்றைய நடக்க போகுது, நடந்து கொண்டு இருக்குது. ஸோ இனோவேஷன், அதில் சேர்த்து நாலேஜ், ப்ராஃபிட். ஸோ இதான் அவங்களோட theme. Two thousand twenty four நடக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ உள்ளே போக போகிறோம். ஆக்சுவலாக ஏன்னா குளிராக இருக்குது, இருந்தாலும் இந்த எக்ஸிபிஷனை நாங்கள் பார்க்குறதுக்கு போகிறோம். எக்ஸிபிஷன் நடக்க போகிற இடம் வந்து இந்த இருக்குது, இங்கே தான் நடக்க போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், அதிலே போட்டிருக்காங்க welcome குரப்டெக்குண்டு அதிலே போட்டு தான் இருக்குது. ஆட்கள் நிற்கிறாங்க, இதுக்குள்ளே போகிறோம். இப்போ நான் ஆல்ரெடி வந்து ஆன்லைனில் இதுக்கான என்ட்ரன்ஸ் வந்து புக் பண்ணிட்டேன். ஸோ ஆன்லைனில் புக் பண்ணதால் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு அதில் ஆன்லைன் ரெஜிஸ்டர் பண்ண காடி போட்டு போனேன்னு சொன்னால் நான் உள்ளே போயிடுவேன். இதுதான் அந்த இடம். உள்ளே வந்துட்டோம். உடனடியாக பார்க்க போகிறோம் உள்ளே என்ன நடக்குன்னு சொல்லி. பெரிய ஒரு இடம் தான் நிறைய இருக்குது.
பெரிய ஒரு ஏரியாவை உழுவுறதுக்கான மிஷின் இது. எத்தனை வீல் பா! இந்த எக்ஸிபிஷனில் இருக்கிற மிஷின்களை பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய மிஷினரிகள் எல்லாம். இங்கே ஒரு மிஷினரி, இங்கே ஒரு மிஷினரி, அங்கே ஒரு மிஷினரி, எல்லாமே பெரிய பெரிய மிஷின். இது வந்து ஸ்ப்ரேயர். ஆக்சுவலாக பெரிய அளவில் விவசாயம் செய்கிறார்கள் இந்த ஸ்ப்ரேயரை வச்சு தான் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இந்த க்ராப் ஸ்ப்ரேயர். இந்த மாதிரியான மிஷினெல்லாம் யூடியூப்லாம் பார்த்துருக்கேன். இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இங்கே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதோட வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருக்குது ஆக்சுவலாக. எவ்வளோ பெரிய மிஷின் ஆக்சுவலாக.
திரையில் பார்த்ததெல்லாம் தரையில் பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலாக. இதெல்லாம் பார்க்க மாட்டோமான்னு வாங்கிட்டு இருந்தோம். ஜஸ்ட் யூகே வந்ததால் வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதே மாதிரி ட்ரோன் ட்ரோனும் இங்கே இருக்குது. க்ராப் ஏஞ்சல்னு சொல்லி ட்ரோன் இருக்குது. ஸோ ட்ரோனை தாண்டி இங்கெல்லாம் வந்தால் இங்கெல்லாம் பெரிய மிஷின் இருக்குது திருப்பி.
And these segregations of the different simulations bring some, some limitations because the world is complex and we start separating each problem, we cannot completely represent the reality.
இதில் என்ன நடக்குன்னு சொன்னால், ஒரு விவசாயி தண்ட விவசாயத்துக்கான ஒரு பிரச்சனையோட அடையாளப்படுத்தி அதுக்கான தீர்வு ஒரு மிஷினரியை வந்து அவரே கண்டுபிடிச்சிருந்தார். அதை பற்றி அவர் சொல்லி கொண்டிருக்கார் இதில். அதாவது விவசாயிகளே தங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை தாங்களே தீர்த்து கொள்வது. இதெல்லாம் கேட்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது.
விளையாடிக்கிட்டு இருக்கான். கேம்ஸ் விளாண்டு பார்த்தா கேம்ஸ் விளையாடல. என்ன செய்கிறான்னு சொன்னால், இது ஒரு பெரிய மாஸ்கில் வந்து வாகனம் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு, மாஸ்கேல் ஃபார்ம்ஸுக்கு வாகனம் ஆப்ரேட் பண்ணுறது. ஸோ அதுக்கான இதுதான் வந்து இங்கே இருக்குது.
இந்த கோட் ஷூட் போட்டுட்டு அக்ரிகல்ச்சர் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக பார்க்கவே ஒரு நல்ல ஒரு ஃபீல் ஒன்று இருக்குது. உலகத்தில் எங்கே வேணாலும் இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து சும்மா தான் இருப்பாங்க போல இருக்குது. இவங்களும் சும்மா தான் இருக்கிறாங்களே இங்கே வந்து.
Um, but as an industry, not only the point of view of rainwater from ponds, but also rainwater from slurry.
இது என்னென்னு சொன்னால் சூப்பர் அன்னையன் வந்து இங்கே வந்து கிரியேட் ஆகி ஹைட்ராக்சில் ரேடிக்கல் வந்து ஃபார்ம் ஆகுமாம். ஸோ அந்த அதை வந்து இந்த ஒரு பவுடர் இங்கே இருக்குது. ஸோ இந்த பவுடரை ஒரு ஸ்ப்ரே பண்ணுறதால இந்த ரேடிக்கல் வந்து இங்கே ஃபார்ம் ஆகும். ஸோ ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னால் இது வந்து வழியில் இருக்கிற நைட்ரஜனை வந்து கன்சியூம் பண்ணி எங்களோட இலைவாய் ஊடாக வந்து நைட்ரஜனை உள்ளே கொண்டு போகலாமாம் என்று சொல்லி ஒரு செஞ்சு இங்கே ப்ரூவ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வீட் கண்ட்ரோல். இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கெமிக்கல் அடிக்கிறதுக்கு எகைன்ஸ்டான ஆட்கள். என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வீட் கண்ட்ரோலுக்கு வந்து ஒரு பொருத்தமான நேரத்தில் வந்து நாங்கள் வந்து இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த இதில் பாருங்கள், இந்த வீடியோவில் வரும். ஸோ இந்த தாவரத்தை வந்து திருப்பி திருப்பி நாங்கள் வந்து ப்ரெஷர் பண்ணுறதால இந்த கிளறதால வீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. வெரைட்டி ஆஃப் க்ராப்ஸுக்கு வந்து செய்யலாம். ஆக்சுவலாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் எல்லா க்ராப்ஸுக்குமே செய்யலாம். இது வந்து சுகர் கேன் கோன் ஆக்சுவலாக மெய்ஸுண்ட. அடுத்தது இது வந்து பொட்டாட்டோன்னு சொன்னவர். அதே மாதிரி வந்து எல்லா தாவரத்துக்கும் வரிசையில் நடுற எந்த ஒரு தாவரத்துக்கும் வந்து வீட் கண்ட்ரோலுக்காக வந்து இதை செய்யலாம். ஹெர்பிசைட் தேவையில்லை என்றுதான் இவங்களோட கருத்து. இது வந்து பெரிய மிஷின் டிராக்டரில் பொருந்தி இருக்கும். இது வந்து ஒனியன், பெரிய வெங்காயம். இது பெரிய வெங்காயம் சின்ன கண்டா இருக்கும்போது.
Yeah, we grow uh, cakes, cereals. Yeah, so I think that just
அவங்களோட பெரிய அளவில், சின்ன அளவு, பெரிய அளவு, எல்லா அளவுலையும் இருக்குது.
Yeah, that's yeah, yeah, yeah.
So இதுதான் வந்து அவங்களோட பெட்டி ஒரு மிஷின் இருக்குது. இது டிராக்டரில் பொருத்தி நாங்கள் யூஸ் பண்ணலாம். ரைட். அதே மாதிரி வந்து சின்ன மிஷினும் இருக்குது நார்மலாக. இதை சொல்கிற வந்து கையாலையும் செய்யலாம்னு சொல்கிறார். என்னென்னு சொன்னால் இந்த இந்த ஸ்ப்ரிங் தான் இதில் மெயினானது. அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த இதுக்கு மட்டும் வந்து ஒரு காபாயில்ஸ்ன்னு சொல்லி ஒரு மெட்டலை தான் சொல்கிறார் இதில். ஸோ இந்த மாதிரியான மிஷினை வந்து சின்ன ஸ்கேலில் வச்சு ஆக்கள் தள்ளிட்டும் போகலாம், இல்லாட்டி வந்து எங்களோட லேண்ட் மாஸில் வந்து கனெக்ட் பண்ணிட்டும் போகலாம். நாங்கள் அந்த முன் கனெக்ட் பண்ணுற இடத்த மட்டும் செட் பண்ண வேண்டாம். சரி, இந்த அமினோ ஏன்றது வந்து ஒரு பயோஸ்டிமுலண்ட். இதை வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய பழங்கள் மற்றது தானியங்கள் எல்லாத்துக்கும், உ- உருளைக்கிழங்கு, வீட், மற்றது சணல், ம எல்லா எல்லா விதமான தானியத்துக்குமே வந்து இவங்க அதை ட்ரையல் பண்ணி பார்த்துருக்குறாங்க. பார்த்ததில் என்னென்னு சொன்னால் க்ரோத் வந்திருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபீல்டில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் நைட்ரஜன் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்குது, செவன்டீன் நைட்ரஜன். ஸோ இன்னொரு ஃபீல்டில் வந்து டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி கிடச்சிருக்குது. So organic product. So இதை வந்து இப்போ அவங்க பெரிய லெவலில் இங்கே செய்கிறதுக்கு பார்க்குறாங்க.
Have you got a liquid application on the plant there? And what are you putting down?
ஆனால் இதில் என்னென்னு சொன்னால் பார்த்தோம்னு சொன்னால் நெமனோ நெமட்டோட்ஸ் இருக்குது. Numbers are good but high percentage of plant parasite வந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இந்த ரிசல்ட் வந்து கேட்கணும் இருக்கா. இது வந்து இந்த அமினோ ஆசிட்ஸ் மெயின்டைன் க்ரோத்தில் வந்து புவர் கிளைமேட்டிக் கண்டிஷனில் வந்து ட்ரீட் பண்ண ட்ரீட் பண்ணாது இது, ட்ரீட் பண்ணது இது. இது இந்த வளமையாக காட்டுறது தான் ஆக்சுவலாக.
You could utilise this or C three, like the C three mud.
So அவர் தான் அந்த கம்பெனியின் ஓனர். ஆக்சுவலாக இவர் தான் அந்த கம்பெனியின் ஓனர்.
Skin of the tuber
அவர் இன்னொரு ஆளுக்கு வந்து சும்மா சொல்லி கொண்டிருக்கார்.
ties on there.
ஓகே, இது என்ன மிஷின்னு சொன்னால் ஒரு ஃபார்முக்குள்ளே வந்து ஓட்டோவா ஒரு சாமான்களை கரி பண்ணுறதுக்கு, பொருட்களை கரி பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்பட போகிற ஒரு மிஷின் இது. எப்படி இது ஒர்க் பண்ணுதுன்னு சொன்னால் ஆட்டோமேஷனாக இப்போ ஒரு பிளான்டிங், சப்ளிங் இல்லாட்டி ஒரு மருந்துகளை கொண்டு வரணும்னு சொன்னால் அது எங்கே கொண்டு வைக்கணும்னு சொல்லி ஹெல்ப் பண்ணும். இப்போ ஒரு நெட் ஹவுஸுக்குள்ளே இதை வந்து எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பிளான்ட்டில் அடிக்காமல் அடிக்காமல் ஓட்டோவாக கொண்டு போய் சேர்க்கும். இப்போ ஆட்கள் கொண்டு போனால் இப்போ சின்ன சின்ன இடங்களில் நரோ ஸ்பேஸ்லாம் வந்து டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது அப்படி இல்லை, இதுவாகவே ஆட்டோமேஷனாக வந்து கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அதுக்கு வந்து இவங்க கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இது யார் கண்டுபிடிச்சிருக்குன்னு சொன்னால் வார்விக் யூனிவர்சிட்டி, அதுன்ற ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதை கண்டுபிடிச்சது பென். பென் இந்த இருக்கார், இவர் தான் பென். அக்ரிகல்ச்சர் செய்கிறதுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் ரெடி ஆகலைன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யங்ஸ்டர்ஸ் தான் நிற்கிறாங்க மோஸ்ட்லி. அடுத்த தலைமுறை வந்து இங்கே அதை வந்து செய்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்குது. எங்களோட நாடுகள்லாம் வந்து செய்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஒரு soil testing company, seeds variety testing company. இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஸ்ப்ரே, ட்ரோனில் ஸ்ப்ரே பண்ணுறது இது சம்மந்தமான கம்பெனி எல்லாம் இங்கே இருக்குது. அதையும் தாண்டி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஃபார்முக்கு தேவையான முழு கட்டமைப்புலையும் பில்ட் பண்ணுறதுக்கான சப்ளை பண்ணுற கம்பெனியும் எக்ஸிபிஷன் வந்திருக்குது. இது என்ன ப்ராடக்ட்னு சொன்னால் ட்ராப் ஸ்னாப் ஆப்னு சொல்லி ஆப் ப்ளஸ் ஒரு டிவைஸ் இருக்குது. இதுதான் அந்த டிவைஸ். இந்த டிவைஸில் என்ன நடக்குன்னு சொன்னால் இந்த பீட்டில்ஸ் மற்றது வீவில்ஸ் இதெல்லாத்தையும் வந்து டிடெக்ட் பண்ணி அதுவே அட்ராக்ட் பண்ணி இது ஒரு ட்ராப் ஆக்சுவலாக ஜெலோ பென் ட்ராப் மாதிரியே இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டடான டிஜிட்டல் ஜெலோ வாட்டர் ட்ராப்.
மெயினாக வந்து ஆயில் சீட்ஸ் கிரேப்ஸ் க்ராப்ஸுக்கு தான் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் வந்து ம வேறு வேறு க்ராப்ஸுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ என்ன செய்யுதுன்னு சொன்னால் பெஸ்ட்டை டிடெக்ட் பண்ணுது. டிடெக்ட் பண்ணி அங்கேருந்து பெஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுது. அதுக்குள்ளே வந்து பெஸ்ட் உள்ளே வருது, ட்ராப் பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இதுக்கான கோஸ்ட்டுகள் எல்லாமே வந்து இவங்களோட வெப்சைட்டில் இருக்குது. இதை செய்கிறது வந்து பேயர் இந்த கம்பெனி தான்.
The uh, hardware outright, or they can opt for a license that includes lease on the hardware, integrated data transfer, access to our web platform, and remote support.
UK ஒரு ப்ரொடக்ஷன் குறைஞ்ச கண்ட்ரி. அதாவது யூகே பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் நினைச்சேன்னா வந்து யூகேல இங்கே இருக்கிற குளிருக்கு என்னத்தை உற்பத்தி செய்ய போகிறாங்கன்னு. ஆனால் இப்போ நாங்கள் எங்கள் நாட்டில் ஒப்பிடும்போது கூட இங்கே இவங்களோட இந்த இண்டஸ்ட்ரி, இங்கே வந்திருக்க இண்டஸ்ட்ரி, அவங்களோட ஃபார்மர்ஸ் காட்டுற இன்ட்ரெஸ்ட், யங்ஸ்டர்ஸ், குறிப்பாக அடுத்த தலைமுறை இளைஞர்கள் வந்து அவங்க காட்டுற இன்ட்ரெஸ்ட்லாம் பார்க்கும்போது வந்து எங்கள் நாட்டை விட இவங்களோட அக்ரிகல்ச்சருக்கு வந்து இவங்க கொடுக்குற ஸ்கோப் வந்து பெருசாக இருக்குன்றது ஏற்கனவே தெரியும். ஆனால் இங்கே வந்து இன்னும் அது உறுதியாக கண் கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்கள் நாட்டிலே வந்து இப்படியான எக்ஸிபிஷன் பெருசாக நடக்கணும், பெரிய ரேஞ்சில் கொண்டு வரணும். இங்கே வந்து பெருசாக எந்த ஒரு இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னால் பெருசாக கெமிக்கல் கம்பெனி எதுவுமே வந்த மாதிரி தெரியலை. ஆனால் பயோ ஃபர்டிலைசர், ஆர்கானிக் சம்மந்தமான நிறைய இண்டஸ்ட்ரி வந்து வந்திருக்குது. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி வந்து எங்கள் நாட்டிலே வந்து இப்படியான விஷயங்கள் நடக்கணும். நான் வந்து இங்கே யூகேல வந்து இந்த ஃபார்மர்ஸ் கார்டன் சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் தான் வந்து இந்த ஈவெண்ட் நடக்கிறத பார்த்தேன் நான். அதுக்கு பிறகு அவங்கள வந்து மாதம் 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 இல்லை கிழமை கிழமை வந்து நிறைய புக்குகள், அது விவசாயம் சம்மந்தமான புத்தகங்கள் நிறைய வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதனுடைய சப்ஸ்கிரிப்ஷனையும் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு வருஷத்துக்குரிய சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கியிருக்கிறேன். தொடர்ந்து அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான விஷயங்களை படிக்கிறதுக்காக அதை வாங்கி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரியான ஈவெண்ட்டுகளுக்கு போகிறதுக்காக வந்து யூகேல இருப்பீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இடங்களை போய் பாருங்கள், இந்த மாதிரி ஈவெண்ட்டுகளை போய் பாருங்கள். அங்கே இருக்கிற சின்ன சின்ன டெக்னிக்கை வந்து மற்றாக்களுக்கு சொல்லிக் கொடுங்க.